வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் தீபாவளிக்கு அப்புறம் 10 நாள்ல இவ்வளோ வேலைவாய்ப்பு வந்திருக்குதாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். மொத்தமா பார்த்தீங்கன்னா 214 நிறுவனங்கள்ல தீபாவளி முடிஞ்சு கடந்த 10 நாட்கள்ல வேலை வந்திருக்குது. இதெல்லாம் சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள். 20,000லேருந்து 45,000 வரைக்கும் சம்பளத்துல உடனடி வேலை வாய்ப்பு இருக்குது. அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல என்னென்ன வேலை வாய்ப்பு என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃப்ரெஷர்ல மட்டுமே 214 கம்பெனியில வேலை வாய்ப்பு வந்துன்னு சொன்னேன். அதுல 15 கம்பெனி ஃப்ரெஷருக்கு வந்திருக்கு. ஹெல்ப்பருக்கு 12 கம்பெனி வந்திருக்கு. ஆபீசர்ஸ் அண்ட் மேல் 12 கம்பெனி இருக்கு. டேட்டா என்ட்ரி ஃபீமேல் 10 company, quality controller, accountant male, house keeping, accountant female, production incharge, சமையல் வேலை, salesman, textile designer, junior merchandiser, merchandiser, data entry male, office assistant female, marketing, delivery boys, senior merchandiser, security, finishing incharge, line QC, driver heavy, loadman, production manager, assistant HR, HR manager, தோட்ட வேலைக்கு garden maintenance, e commerce executive, embroidery operator, overlock tailor, flatlock tailor, embroidery operator, admin manager, electrician, accessory stores incharge, cutting incharge, line supervisor, driver batch, receptionist, quality assurance, fabric incharge, lab technician, godown incharge, printing embroidery follow up, inward outward executive, fabric manager, fabric follow up, telecaller, male female knitting ஃபோர்மேன்னு 40-45,000 ரூபா சம்பளத்தில் சற்று முன் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இதுல ஜிவிஎஸ்க்கு நீங்க எப்படி கால் பண்றீங்க, உங்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத மிக சுருக்கமா நான் சொல்லிடுறேன். ஜிவிஎஸோட கால் சென்டர் நம்பர் 9629222277. இதுக்கு கூப்பிட்டீங்கன்னா இலவசமா வேலை தேடிக்கலாம், பிரீமியம் ஜாப்ஸ்லயும் தேடிக்கலாம். இலவசமா தேடுறவங்களுக்கு வாரம் ஒரு கம்பெனியோட நம்பர் உங்களுக்கு இலவசமா கொடுத்துருவாங்க. எக்கச்சக்கமான பேர் கால் பண்ணிட்டு இருக்காங்க. பிரீமியம் ஜாப்ஸ்ல தேடிக்கோன்னா வெறும் 150 ரூபா தான். உங்களுக்குன்னு ஒரு ஹெச்ஆர் அசைன் பண்ணி நீங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்துல உங்களுக்கான வேலை வாய்ப்பை அவங்க உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜிவிஎஸோட இணைஞ்சுக்கிற அத்தனை பேத்துக்கும் 2-3 நாட்கள்ல வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.